ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் போன வீடியோவில் பேசி போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய எனக்கு சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. எனக்கு இதே போதுமானது தான். நல்லா நிறைய பேர் மெசேஜ் வேறு போட்டிருந்தீங்க. பார்த்துட்டு நிறைய லைக் பண்ணி பார்த்துருக்கீங்க. ஏன்னா இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு வீடியோ. இப்படிலாம் லைக் பண்ணி நிறையா வியூஸ் போனது. இல்லைன்னா கொஞ்சம் இழுக்கும், கொஞ்ச நாள் போய் தான் கொஞ்சம் கொஞ்சம் வியூஸ் வருவாங்க. நான் திருப்பி எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு வீடியோ பார்த்துட்டு. அதில் நிறைய பேர் மெசேஜ் கமெண்ட் வேறு பண்ணியிருந்தீங்க. இஸ்மாயில்னு ஒரு காக்கா பண்ணியிருந்தாங்க. பிரதரா இல்லை சிஸ்டரா எனக்கு தெரியல, அவங்க ஐடியோட இது. அவங்க வந்து கவலைப்படாதீங்க சிஸ்டர்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறமா முகமது மைதீன் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. எனக்கு அவங்களாம் அவங்க போட்டதெல்லாம் பார்த்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறமா ஜாயிர் ஹுசேன் ஒரு காக்கா போட்டிருந்தாங்க. அவங்க வந்து நீங்கள் செய்த தொழிலுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், கவலைப்படாதீங்கன்னு போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் நன்றி. நிறைய பேர் எனக்கு வந்து இன்னும் ஆதரவு தாங்க. நான் வந்து என்ன ஒருத்தவங்க என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் என்ன பண்ணலான்னா, சோப் ஆயிலு, அப்புறமா வந்து ஆசிட்டு, லெட்டின் கலர் ஆசிட்டு, நல்லா உப்பு கரையெல்லாம் போகும். அது வந்து தங்கச்சி வந்து எடுத்து பண்ணிகிட்டு இருந்தா கொஞ்ச நாளாக. இப்போ அவட்ட இருந்து சரி நம்மளும் சும்மா தானே இருக்கோம் அப்படின்ட்டு நான் வந்து நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். நான் ஒரு கம் பேர் போட்டு லேபிள் அடித்து நான் இப்போ ஆர்ட்ரு போட்டிருக்கேன். வந்த உடனே பார்சல் ஆகும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். எனக்கு உங்கள் ஆதரவை தாங்க. ஒரு லிட்ரு வந்து சோப் ஆயில் வந்து ஒரு லிட்ரு வந்து எனக்கு வந்து தொண்ணூறுரூவா வருது. தொண்ணூறுரூவாய்க்கு போட்டால் தான் கரெக்டாக வருது. ஏன்னா நமக்கு ஷிப்பிங் சார்ஜெலாம் இருக்குல்ல, அது என்னென்னு கேட்கணும். இனிமே தான் ஆர்ட்ரு போட்டிருக்காங்க. ஆனால் வந்து இனிமே தான் எல்லாமே நான் வந்து இந்த லேபிள்லாம் அடிக்கணும். அடிச்சுட்டு அப்படி போ ப்ராப்பராக போட்டால் தான் ஓடுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் சரி நம்ம செய்யும் தொழிலை வந்து ஒழுங்காக செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அதெல்லாம் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். உங்களோட துவா எப்போவுமே எனக்கு இருக்கணும். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப எனக்கு தேவை. எத்தனை எப்படி வீட்டுக்கு யூஸுக்கு நீங்கள் சோப் ஆயிலு, பெனாயிலு, கம்போட்ரு, ஆசிட்டு எல்லாமே வாங்குவீங்க. அது என் அது நீங்கள் எப்படி மாதம் மாதம் எல்லோரும் ஒரு ஒரு வீட்டுக்கு தேவையுள்ள பொருள் தான். அது என்கிட்ட வாங்கினீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் நீங்கள் பண்ணுற ஒரு ஹெல்ப்பு. அதனால் நான் வந்து ஆர்ட்ரு வந்த உடனே உங்களுக்கு நான் பார்சல் பிரிக்கும் போது கொண்டு எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். எனக்கு உங்கள் ஆதரவை தாங்க, நல்ல ஆதரவை.
அப்புறமா நேற்று ஒரு க அண்ணன் வந்து எனக்கு நான் வந்து வாட்ஸ் இதில் வீடியோவில் கொடுக்குற நம்பரு ஏற்கனவே நான் வந்து ஷார்ட்டில் போட்டிருக்கேன் நம்பரு இதெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன், ஜிபேலாம் அதெல்லாம் எடுத்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எனக்கு உங்களோட ஆதரவு தாங்க. நான் வந்து கண்டிப்பாக மறுபடியும் நான் வந்து வீடியோ போடுறேன். நேற்று உங்கள் வீடியோ பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால தான் இப்போ வீடியோ போடணும் போட்டேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் எனக்கு அந்த இது இப்படிலாம் பேசுனது வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு. நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு எப்படியோ இருந்துச்சு அதை கேட்டுட்டு. ரொம்ப ரொம்ப நன்றி. அதை எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு மனசில் ஒரு சந்தோஷம். இன்னும் உங்கள் ஆதரவு தாங்க. நான் எல்லா வீடியோவும் போட்டு விட்றேன். நான் ரேட்டு முத கொண்டு உங்களுக்கு வீடியோவில் எல்லாமே போட்டு விட்றேன். நீங்கள் கரெக்டான அட்ரஸ்ஸு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா, நானும் உங்களுக்கு ஜிபே பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு கரெக்டான நம்பரில் வந்து கரெக்டான அட்ரஸ் தாங்க, நான் அதுக்கு த கரெக்டாக கொரியர் போட்டு விட்ருவேன். என்னை நம்பி இந்த இத்தனை பேர் எனக்கு சப்போர்ட் தந்திருக்கீங்க, அது எனக்கு பெரிய பெரிய சந்தோஷம்தான். இன்னும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. இன்னும் தருவீங்கன்னு நம்பு நம்புகிறேன். நீங்கள் போட்ட மெசேஜே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் இது கமெண்டில் சொன்னீங்க, அதுவே எனக்கு பெரிய கிட்ட இருந்து ஒரு ஆறுதல் சொன்ன மாதிரி இருந்துச்சு. உங்களோட துவா எப்போதும் வேணும் எனக்கு, அதே போல் உங்களோட ஆதரவும் எனக்கு வேணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி.